காலையிலே தேன் வேட்டை கிளம்பிட்டீங்க. சிறப்பா. சிறுதேன் கேட்டிருந்தோமே, சிறுதேன் ப- இன்னைக்கு அதானே இருக்குறேன்னீங்க?
ஆ சிறுதேன் தான் மாமா. ஆமா.
கொசு தேனா? அதுக்கு பேரு கொசு தேனா?
ஆ கொசு தேன்.
ஓகே. இல்ல இவ்வளவு கொசு மாரி தான் இருக்குமோ தேனீயே?
ஆமா மாமா.
இல்ல கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்க அப்படியே.
ஆமா எடுத்தது மாமா.
இப்ப ஆ சூப்பரால இருக்கு.
இப்ப இப்ப எடுத்தது.
ஆ புளிப்பு ச- புளிப்பா இருக்கும் இது.
ம். ஆமா புளிப்பு.
இருக்கும்.
ஆ.
இந்தாங்க.
ரொம்ப ரேர் தான் அது. அரிதா தான் கிடைக்கும்.
ஆமா.
கூடு பாருங்க, அதோட கூடு எல்லாம்.
ஆ, ஆ. ஆமா. சூப்பரால இருக்கு. இறைவனுடைய மிகப்பெரிய அத்தாட்சிகள்ல ஒண்ணுங்க இதெல்லாம்.
இதான் அது குஞ்சு தாடுலாம். ஆமா, இதெல்லாம் குஞ்சு தாடு.
அ இதுல இருந்து அப்படி அப்படியே ஃபுல்லா இதாகும்.
ஆ இது புல் மேல குஞ்சு இருக்கும். கீழ மாவு, அது கீழ தேனு.
ம். இறைவனுடைய அற்புதங்கள்ல பெரிய விஷயம் இதெல்லாம்.
இதெல்லாம் எடுத்துட்டேன்.
ஆ.
ம்.
நல்லா அருமையா இருக்கு. சரி எல்லாத்தையும் அப்படியே பேக் பண்ணி அனுப்பிருங்க நமக்கு.
அது அப்படியே போட்டு விட்டுறேன் மாமா.
ஓகேங்க. போட்டு நம்ம இங்க நான் வச்சு இங்க புழிஞ்சு, அப்படியே நான் பாட்டில்ல அடைச்சு, இந்த ரெண்டு, மூணு பேர் கேட்டுருக்காங்க.
ஆமா.
அ.
ஆ அது குடுங்க. இப்ப வந்தது குடுங்க.
ஆ குடுத்து குடுத்துருவோம், குடுத்துருவோம், குடுத்துருவோம். அப்படியே புழிஞ்சிருவோம் இதெல்லாம். ம். Okay, okay. சரி, சரி. அருமையால இருக்கு.
எப்படி பாத்தீங்களா மாமா?
ஆ புரியுது. ஓகே.
<laughs>
சரி. ஆனா இது ரொம்ப உயர்ந்த மருத்துவ குணங்கள் இருக்குது. இன்னைக்கு பேக் பண்ணி அனுப்பிருங்க இதெல்லாம் நமக்கு.
ஆ சரி மாமா.
Okay, okay.
கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பரை கிளிக் பண்ணுங்க. உடனே உங்களுக்கு விலை விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும்.